அதுக்கப்புறம் ரஜினி சார் ஜெயிலரில் ஜெயிலரில் சார் அதில் நடிக்கும்போது நான் கற்றுக்கிட்ட விஷயம் எவ்வளவோ இருந்தது அண்ட் இங்கே வந்துருக்க எல்லாரும் ப்ரெஸ் மீடியா அண்ட் எல்லாரும் முக்கியமாக டைரக்டர்ஸ் அண்ட் அண்ட் சம் ஆஃப் ப்ரொடியூசர்ஸ் ஐயோ ஸோ எல்லாத்துக்குமே தேங்க்ஸ் அண்ட் எனக்கு சொல்லணும்னா ஐ மீன் ரொம்ப வருஷம் கழிச்சு தரமணி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் எனக்கு அப்போ எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் இருந்தது பட் இந்த அந்த நர்வஸ்னஸ் எனக்கு இன்னைக்கு ஃபீல் ஆகுது ஆக்சுவலாக தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் கீழே தானியா கிட்ட கூட ஏன் தெரில பிகாஸ் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெப்பன் வாஸ் ஒரு என்ன மாதிரி ஒரு படம் அப்படின்னா லைக் குவன் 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 வந்து வந்து பற்றி சொல்லணும் ஏன்னா டிசி காமிக்ஸ் இந்த மாங்கா காமிக்ஸ் சொல்லுவாங்க இந்த ஜப்பனீஸில் மாங்கா அப்படின்னு ஒரு ஒரு காமிக்ஸ்லாம் இருக்குது அதை அதை படித்து வளர்ந்த ஒரு ஒரு டைரக்டர் தமிழ் சினிமால அந்த மாதிரி ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஃபிலிம் பண்ணணும்னு நிறையா ட்ரீம்ஸ் நிறையா ட்ரீம்ஸோட வந்திருக்காரு அது அதுக்கான முதல் படி தான் இந்த வெப்பன் அவருகிட்ட வேறம்போது நிறைய அதை பற்றி தான் சொல்லுவார் இந்த டிசி ஸ்டைல் இந்த காமிக் ஸ்டைல் இந்த மாங்க மாங்காய் அதை பற்றிலாம் ஸோ தமிழ் சினிமாவில் லைக் ஒரு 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 சூப்பர் ஹியூமன் கான்செப்டை ஒரு பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அது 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 ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறையா பட்ஜெட் தேவைப்படும் அண்ட் அதுக்கு மில்லியன் ஸ்டுடியோஸ் அப்துல் சார் மன்சூர் சார் அண்ட் அஜீஸ் சார் அவங்களால மட்டும்தான் அதை முடியும் ஏன்னா நான் ரெண்டு நாள் முன்னாடி நான் வந்து இந்த ட்ரெய்லர் வந்து நெல்சன் சார் சட்ட நெல்சன் சார் கிட்ட காமிச்சேன் நெல்சன் சார் அப்படியே பார்த்துட்டே இருந்தாரு ட்ரெயிலர் பார்த்துட்டு முடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ஃபேண்டசி ஆக்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இவ்வளோ பிரம்மாண்டமா செலவு பண்ணியிருக்காங்க யார் ப்ரொடியூசர் தான் ஃபர்ஸ்ட் கேட்டாரு கேட்டேன்னே நான் சொன்னேன் இல்ல சார் புது ப்ரொடியூசர் அவங்களுக்கு வந்து மற்ற பிஸ்னஸ்லாம் இருக்கு பட் படம் பண்ணுறது ஒரு பேஷனோட வந்திருக்காங்க அண்ட் பட்ஜெட் எதுவும் பார்க்கல பெருசாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நெல்சன் சார் என்கிட்ட சொன்னது அதுதான் இது வந்து ஒரு நியூ ப்ரொடியூசரால் மட்டும்தான் வசந்தி இதை பண்ண முடியும் ஏன்னா இப்போ இருக்க ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கால்குலேஷன் வச்சுருப்பாங்க அந்த கால்குலேஷனை தாண்டி ஒரு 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 ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி மில்லியன் ஸ்டோரிஸும் சரி அந்த ப்ரொடியூசர்ஸும் சரி இவ்வளோ தூரம் செலவு பண்ணி ஒரு டேரக்டர் குருன்னு விஷனுக்கு அது வந்து இவ்வளோ தூரம் எனக்கெட்டு ஒரு சிஜி ஒர்க்காக இருக்கட்டும் இல்லை அதுக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும் இது செலவு பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு ஒரு தைரியம் அவங்களுக்கு இருந்தது அண்ட் அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மில்லியன் ஸ்டூடியோஸ்க்கு தேங்க்ஸ் ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்களோட விஷயம் பெருசாக தான் இருக்குது அவங்க அடுத்து லைன் அப்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க அது அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அண்ட் சத்யராஜ் சார் நான் வந்து பாரதி ரோஜா சரோடு நடித்தேன் ராக்கியில் அவரோடு நடிக்கும் போதே நான் ஒரு மாதிரி பிரமிச்சு தான் போனேன் அதுக்கப்புறம் ரஜினி சார் ஜெயிலரில் ஜெயிலரில் சார் அதில் நடிக்கும்போது நான் கற்றுக்கிட்ட விஷயம் எவ்வளோ இருந்தது அண்ட் அதுக்கப்புறம் சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மனசில் என்ன இருக்குதோ அதான் பேசுவார் அண்ட் அவரோட எனர்ஜி செட்டில் வந்து எப்பவுமே ஒரு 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 பாசிட்டிவ் தாண்டி அந்த அந்த எனர்ஜியே வந்து ஒரு ஒரு ஃபன்னியா ஒரு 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 ஸ்மைல் இருந்துட்டே இருக்கும் அண்ட் அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் அண்ட் அவர் பண்ற படங்கள் எவ்வளவோ பண்ணிட்டு இருக்காரு பட் என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பன் வந்து எப்படி ஆரேஷன்ல வந்து ரீஇன்ட்ரடியூசிங் போட்டிருந்தாங்களோ ஃபேட் ஃபேசில் போட்டிருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த புரட்சி தமிழன் சத்யராஜ் சாரை திருப்பி ரீஇன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு படமா இருக்கும் அதில் சார் ஏதாவது நான் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் வெரி வெரி ஹாப்பி யுவர் அ லெஜெண்ட் அண்ட் ஐ ஃபீல் ஹானர் டு ஒர்க் வித் யூ சார் அண்ட் மைண்ட் கோபி சார் அவரை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை சச் அ ஸ்வீட் பர்சன் அண்ட் அவர் அவர் நடக்கிற அந்த ஆக்டிங் ஸ்கூல்ஸ் அவர் நடத்திட்டு இருக்க அந்த ஆக்டிங் ஸ்கூல்ஸ்லாம் வந்து இன்றைக்குமே நிறைய ஆக்டர்ஸை வந்து அது அது இட்ஸ் ஜென்ரேட்டிங் லாட் ஆஃப் யங் டேலண்ட்ஸ் அது வந்து நார்த்தில் அனுப்பன் கேஸ் சார் பண்ணிகிட்ருக்காரு சவுத்தில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் ரியலி ரியலி ஹாப்பி டு வொர்க் வித் யூ ஆல்சோ சார் அண்ட் தானியா இட்ஸ் இட் வாஸ் லவ்லி ஒர்க்கிங் வித் யூ அவங்களும் பேங்களூர்லேருந்து வந்துட்டு ஏதோ படங்கள் நீங்க பண்ணிருக்காங்க அவங்ககிட்ட நான் கேட்டேன் பண்ண படங்கள்லயே அவங்களுக்கு ரொம்ப பெர்ஃபார்மன்ஸா சரி ரொம்ப என்ஜாய் பண்ண படம் எது அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொன்னது வெப்பன் தான் அண்ட் அவங்களோட ஃபேவரட் படங்களும் வெப்பன் தான் அவங்க பண்ணதில்ல அதுவும் நான் கேட்டேன் அண்ட் தேங்க்யூ தாமியா அண்ட் ஹாப்பி டு ஒர்க் பிள்ளை வெரி வெரி மீன் வெரி வெரி ஸ்வீட் ஆஃப் யூ ஆல்சோ அண்ட் உதயகுமார் சார் எலில் சார் தனஞ்சயன் சார் இவங்கெல்லாம் வந்து வந்து தேங்க்ஸ் ஃபார் த லவ் லவ் ஐ மீன் அண்ட் சப்போர்ட் மீன்ஸ் லாப் சார் இந்த மாதிரி ஒரு ஒரு படங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இவ்வளவு தூரம் அவங்க பேஷ்னட்டா வரும்போது நீங்க வந்து அதை வந்து இங்க வந்து உங்க ப்ரெசன்ஸ்ல வந்து என்ஹான்ஸ் பண்றதே வந்து வார்த்தையா சொல்ல முடியாது தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்ஸ் ஒன் யூ இந்த படம் எனக்கு ரொம்ப முக்கியமான படம் ஏன் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ ஜானர்ஸ் நான் பண்ணியிருக்கேன் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் பண்ணிருக்கேன் இந்த டைப் ஆஃப் ஜானர் வந்து சம்திங் நியூ நியூவை தாண்டி இட் சம்திங் டு லுக் ஃபார்வர்ட் ஏன்னா குவனோட விஷன் வந்து வெப்பனோட வெப்பன்லேருந்து இருந்து இல்லை இதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வச்சிருக்காரு அதுக்கு ப்ரஸ் மீடியா அண்ட் கிரிட்டிக்ஸ் யார் யாரும் இந்த படங்கள் நீங்க வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது இல்லை எப்போ இந்த படம் இன்னைக்கு மே ரிலீஸ் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ப்ரொடியூசர்ஸ் ஸோ டேட்டு தான் தெரில எப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க வந்து ஒரு ஒரு ஹாலிவுட் படங்கள் நம்ம வந்து சட்டன் படங்கள் பார்ப்போம்ல ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி ஒரு விஷனரியோட அந்த படத்தை பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன் அண்ட் சர்டன் கிரிட்டிக்ஸ் வரலாம் பட் இந்த படங்கள் இந்த இந்த மாதிரி படங்களுக்கு ஒரு ஒரு சர்டன் விஷனரியோடு அந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது இது வேறு மாதிரி இருக்கும் ஏன்னா வெப்பன் வெப்பன் வந்து ஒரு ப்ரீக்குவல் மாதிரி தான் அது கோன் வந்து இதுக்கான ஒரு யூனிவர்ஸ் வச்சிருக்காரு அது அது திறந்து அது திறந்து இருக்கும் அண்ட் வெரி வெரி ஹாப்பி டு பி ஹியர் அண்ட் முக்கியமாக ப்ரெசன் மீடியா யூ ஆல்வேஸ் பீன் சப்போர்ட் தொடர்ந்து நான் பண்ணுற ப படங்கள் தரமணிலேருந்து இன்னைக்கு வெப்பன் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அண்ட் உங்களோட லவ் சப்போர்ட் மீன்ஸ் அ லாட் டு மீ ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு படங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸாக இருக்கட்டும் என்னை பற்றி நீங்கள் ப்ளஸ் மைனஸ் எது சொல்கிறதா இருந்தாலும் அதுலேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் கற்றுக்கிட்டும் இருக்கேன் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் பீங் யோர் இட் வாஸ் லவ்லி பீயிங் ஆன் த ஸ்டேஜ் அண்ட் ஐ ஹோப் திஸ் ஃபிலிம் பிரிங்ஸ் அ லாட் ஆஃப் சக்ஸஸ் டு மன்சூர் சார் அண்ட் மில்லியன் ஸ்டுடியோஸ் பிகாஸ் ஐ ஆல்சோ வாண்ட்டு பி அ பார்ட் ஆஃப் தி சக்ஸஸ் தேங்க்யூ